So here and there because you
வணக்கம் யூடியூப் நேயர்களே. நடிகர் திலகம் நடித்த நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது திரைப்படமான பாபு தமிழகத்தில் வெளியான அதே சமயத்தில் சிங்கப்பூரிலும் பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று திரையிடப்பட்ட முதல் தமிழ் படமாகும். இந்த திரைப்படம் வெளியான பிறகு கை ரிக்ஷா இழுப்பவர் படும் அவல நிலையை உணர்ந்த தமிழக அரசு நாட்டில் கை ரிக்ஷாவை ஒழித்து தமிழ்நாடெங்கும் மூன்று சக்கர சைக்கிள் ரிக்ஷாவை அதிகப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டின் சிறந்த தமிழ் படமாக பிலிம்பேர் பத்திரிகை தேர்வு செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டின் சிறந்த நடிகராக சிவாஜியை பேசும் படம் சினிமா மாத இதழ், மாலை முரசு தினப்பத்திரிகை, சினிமா ரசிகர் சங்கம் ஆகியவைகள் தேர்வு செய்து சிவாஜியை கௌரவம் செய்தன. பி கேசவதேவன் அவர்களின் ஓடையில் நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து என்ற மலையாள நாவலை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் பாபு. பாபு படத்தின் சாதனைகள்: சென்னை சாந்தி, கிரவுண்ட், புவனேஸ்வரி ஆகிய திரையரங்குகளில் நூற்றி இரண்டு நாட்கள் ஓடியது. இந்த திரைப்படத்தில் சென்னையில் விநியோகம் செய்தது சிவாஜி பிலிம்ஸ். கொழும்பு ஜேம்ஸ்தான் திரையரங்கில் நூற்றி பதினான்கு நாட்களும், திருச்சி பிரபாத் திரையரங்கில் நூற்றி பனிரெண்டு நாட்களும், யாழ்ப்பாணம் ராஜா திரையரங்கில் நூற்றி ஒன்பது நாட்களும், கோவை டிலைட் திரையரங்கில் எண்பத்தி ஒன்பது நாட்களும், மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் எண்பத்தி ஒன்பது நாட்களும் ஓடி ஷிஃப்டிங் செய்யப்பட்டு மதுரை சென்ட்ரல் திரையரங்குக்கு மாற்றி நூறு நாட்கள் ஓடியது. சேலம் அலங்கார் திரையரங்கில் எழுபத்தி எட்டு நாட்களும், நாகர்கோவில் பிக்சர் பேலஸ் திரையரங்கில் ஐம்பத்தி ஒரு நாட்களும், பல்லாவரம் ஜனதா திரையரங்கில் நாற்பத்தி ஆறு நாட்களும் ஓடியது. இலங்கையில் இந்த திரைப்படம் பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் வெளியீடு செய்யப்பட்டது. யாழ்ப்பாணம் ராஜா திரையரங்கில் நூற்றி ஐந்து நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்கள். திருகோணமலை சரஸ்வதி திரையரங்கில் அறுபத்தி ஏழு நாட்களும், மட்டக்களப்பு சாந்தி திரையரங்கில் அறுபத்தி ஏழு நாட்களும் ஓடியது. இலங்கை யாழ்ப்பாணத்தில் தினசரி நான்கு காட்சிகளாக நூறு நாட்களை கடந்த முதல் படம் பாபு. சென்னை சாந்தி நூறு நாள் வசூல் மட்டும் நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்கள். கிரவுண்ட் திரையரங்கில் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்கள். புவனேஸ்வரி திரையரங்கில் வசூலான தொகை இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ரூபாய்கள் மற்றும் முப்பது பைசாக்கள். திருச்சி பிரபாத் திரையரங்கில் நூறு நாள் வசூல் இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ரூபாய்கள். பொள்ளாச்சி கோபால் திரையரங்கில் ஒரு வார வசூல் மட்டும் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்கள் மற்றும் எண்பத்தி ஏழு பைசாக்கள். சென்னை கோடம்பாக்கத்தில் பாலம் கட்டுவதற்கு முன்பு ரயில்வே கதவுகள் மூடப்பட்டு இருக்கும். ரயில்கள் வந்து சென்ற பிறகு திறப்பார்கள். பூட்டி வைத்திருக்கும் சமயங்களில் அங்கு இருபக்கமும் வரிசையாக நின்றிருக்கும் கார்களில் இருப்பவர்களிடம் பிச்சை கேட்பார்கள். அவர்களில் ஒருவரின் நடை, உடை, தலையசைத்து வரும் ஓட்டம், பாவனை இவற்றை கூர்ந்து கவனித்து மனதில் பதிய வைத்திருந்த சிவாஜி கணேசன் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு பின்பு அவற்றை பாபு படத்தில் வரும் ரிக்ஷாக்காரன் வயதானவன் பாத்திரத்தில் காட்டி நடித்தார்.
சாரதா ஸ்டுடியோவில் நடந்த ஒரு படப்பிடிப்பில் வி கே ராமசாமியுடன் ஒரு நடிகர் நடித்துக் கொண்டிருந்தார். அவர் திரைப்படத்துறைக்கு அறிமுகம் ஆகியிருந்த நேரம் அது. படப்பிடிப்பு இடைவெளியில் அந்த நடிகர் சிவாஜி நடிப்பை பற்றி கடுமையாக விமர்சித்து பேச அருகில் இருந்த வி கே ராமசாமி அந்த நடிகரை ஓட ஓட அடித்திருக்கிறார். பதறிப்போன மற்றவர்கள் அவரை தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். சிவாஜியும் வி கே ராமசாமியும் எவ்வளவு நெருக்கமானவர்கள், அவர்களின் நட்பின் ஆழம் எத்தகையது என்பது அந்த நடிகருக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. அதனால் தான் தான் நடிக்க வந்த புதிதில் அப்படி பேசிவிட்டார். பின்னாட்களில் வி கே ராமசாமி தயாரித்த படங்களில் அந்த நடிகர் நடித்தார். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. விரோதமும் நட்பும் எப்போது வேண்டுமானாலும் மாறும். குறிப்பாக சினிமா உலகில் இது சர்வ சாதாரணம். இந்த செய்தியானது தினத்தந்தி இதழில் வெளிவந்தது. தேதி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு. பாபு படத்தின் சிறப்பு அம்சங்கள். படத்தில் முதன் முதலாக ஃபேக்டரியில் ராமதாசுடன் சிவாஜி சண்டை போடும் காட்சியுடன் அறிமுகம் ஆவார். ஒரு காட்சியில் சிவாஜி வி கே ராமசாமியிடம் உங்களைப் போல நல்லவங்களோட அன்பு இருந்தாலே போதும், எனக்கு எந்த குறையும் வராது என்று கூறும் இடம் குறிப்பிடத்தக்கது. சிவாஜி பல காட்சிகளில் டூப்பை ஓடாமல் கைரிக்ஷா இழுத்து கொண்டு ஓடும் வேகம் சூப்பராக இருக்கும். வரதப்பா கஞ்சி வரதப்பா பாடலில் சிவாஜி விஜயஸ்ரீயுடன் ஆடும் குத்தாட்டத்துக்கு தியேட்டரில் ரசிகர்களின் உற்சாகத்தில் அமர்க்களப்படும். பாலாஜி வீட்டில் சாப்பிடும்போது சிவாஜி நடிப்பு கண் கலங்க வைக்கும். படத்தில் பெரும்பாலான காட்சிகளில் ஏ எல் நாராயணன் வசனங்கள் அருமையாக இருக்கும். வயதான மேக்கப்பில் சிவாஜியின் நடை உடை பாவனைகளில் ஒரு அசல் ரிக்ஷாக்காரனாகவே வாழ்ந்திருப்பார்.